நிறைய கம்பெனி வாங்க மறுத்தாங்க. ஏன் தப்பான விஷயம் எதை எடுத்துட்டோமா, என்ன சார் இல்லை இந்த சாங்ல ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு நான் கேட்கும்போது சொல்லுவாங்க, இதில் கமர்ஷியல் இல்லை அப்படின்னு.
யாரும் ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. ஓட்டு போடுறவங்க தயவுசெய்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க.
என் குடும்பத்தில் அதில் ஒருத்தர் இருப்பாங்களே, காசு வாங்கியிருப்பாங்களே, அதெல்லாம் என் குடும்பத்தில் வாங்கிட்டு நான் இங்கே வந்து கருத்து சொல்ல வந்திருக்கேன். ஆக்சுவலாக இந்த சாங் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் வந்து எப்படி சொல்கிறது இல்லை, நம்ம டிஆரை பார்த்துருப்போம், அஷ்டவதானின்னு சொல்லுவாங்க. சார் இது பாட்டு எழுதுனது நான் தான், அப்புறம் டைரக்ஷன் பண்ணுறது நான் தான், இது ப்ரொடக்ஷனு இது நான் தான் அப்படின்னு சொல்கிற இதான் ஃபஸ்ட்டு ஆல்பம் நினைக்கிறேன் அவர்களது. அவனியாபுரம் ஆசானம். அவர் சொல்லுவார், மாட்டுக்கும் அவனியாபுரம் தான், ஓட்டுக்கும் அவனியாபுரம் தான் அப்படின்ட்டு. கேட்டா நாட்டுக்கா? ஓ சாரி, நாட்டுக்கும் அவனியாபுரம் தான், பாட்டுக்கும் அவனியாபுரம் தான், மாட்டுக்கும் அவனியாபுரம் தான் அப்படிங்கிற மாதிரி. இனிமேல் அவனியாபுரம் மாசம்னு சொன்னால் பயங்கரமாக உலகம் ஃபுல்லாக போயிருன்னு நினைக்கிறேன். இங்கே மீடியா வந்து கம்மியாக வந்திருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நல்ல விஷயத்த போயிட்டு எல்லா இடத்துலையும் போய் சேர்த்துருவாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அவனியாபுரம் மாசனா சார் வந்து ஃபஸ்ட்டு இதை சொன்னார், இதுதான் எடுக்க போகிறோம் அப்படின்னு. என்ன சார் எடுக்க போகிறோம் அப்படின்னு, ஒரு ஆல்பம் எடுக்க போகிறோம் சார், செம்ம லவ் சாங் போல தெரியுது, யார் சார் ஹீரோயின் அப்படின்னு கேட்டேன். ஹீரோயினா? ஹீரோயினா கிடையாது தம்பி அப்படின்னாரு. ஏன் சார் ஹீரோயின் இல்லாமல் என்ன சார் பண்ண, இது வந்து நம்ம வந்து ஒரு சோசியல் அவேர்னஸ்க்காக பண்ண போகிறோம் அப்படின்னாரு. இது எத்தனாவது ஆல்பம் சார்? இதான் ஃபர்ஸ்ட் ஆல்பம். என்னன்னா மொதல் ஆல்பமே ஒரு சோசியல் அவேர்னஸ்க்காக பண்ண போறாரா, யாருப்பா அப்படின்னு சொல்லி அந்த லிரிக்ஸ்லாம் படிக்கும்போது ஒவ்வொரு லிரிக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வச்சிருப்பாரு. இந்த சீன் இப்படி எடுக்கிறோம், அதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, அந்த நாய் வந்து வருது, டாக் வருது, அந்த ஃபிஷ், இந்த சாரி ஃபிஷ் போடுவாங்க, அது கவ்வும் அப்படின்ட்டு. அதெல்லாம் சொல்லும்போது எனக்கு நம்பவே இல்லை, இது எப்படிங்க எடுக்க போறீங்க, அப்போ முட்டை வருமா, கோழி வந்து முட்டை போட்டு போகுமா, ஏங்க இதெல்லாம் சிஜி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். உண்மையிலேயே அந்த கோழி முட்டை போட்டு வரும்போது எடுத்தாங்க, நம்பவே முடியாது. கேமராமேன் சார் ஒரு வழி பண்ணிட்டாப்புல. அப்புறம் ஆக்சுவலாக அந்தோனி என்னன்னா இதுவரையும் எந்த சாங்கும் இந்த அளவுக்கு ரிப்பீட்டடாக கரெக்ஷன் பண்ணி பாடியிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். நிறையா சிறந்த மியூசிக் டைரக்டரு நண்பர் கிட்டத்தட்ட. ஆனால் இந்த இதில் எனர்ஜி இல்லைண்ணே, திருப்பி ஒரு பாடுங்கண்ணே அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் லோ பிச் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு இந்த இடத்துல பாடுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இவர் கரெக்ஷன் கிடையாது, மாசனா சார். எங்க அவர் கொஞ்சம் டல்லாக பாட்டாருங்க அப்படின்னு. அப்படியா ஒன்று ஒரு வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அவர் போய் பாடா படுத்திட்டாரு. அந்த ஆல்பம் பண்ணி கொடுப்பீங்களா, விட்டா போதும் நான் கிளம்புறேன் அப்படின்றது மாதிரி சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இந்த சாங்க்கு வந்து அந்தோனி அண்ணன் வந்தது வந்து எங்களுக்கு பெரிய முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த அந்தோணி வந்தனால தான் எங்களுக்கு இந்த சாங் வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுங்கிற நம்பிக்கை வந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சாங் வந்து வாங்குறதுக்கு நிறைய கம்பெனிங்க தயங்குனாங்க. நான் சொல்லிடுறேன் ஆக்சுவலாக. ஏன்னா இந்த சாங்கை பற்றி பாராட்டுறதை தாண்டி நிறைய கம்பெனி எந்தெந்த கம்பெனி ஏறி இறங்கணுங்கிறது எங்களுக்கு எல்லாம் தெரியும். நிறைய கம்பெனி வாங்க மறுத்தாங்க. ஏன் தப்பான விஷயத்தை எடுத்துட்டோமா, என்ன சார் இல்லை இந்த சாங்ல ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு நான் கேட்கும்போது சொல்லுவாங்க, இதில் கமர்ஷியல் இல்லை அப்படின்னு. கமர்ஷியலா அப்படின்னா இது வந்து வியாபாரத்துக்கான விஷயம் இல்லை சார், தப்பா நினச்சிக்காதீங்க, நாங்கள் அடுத்த ஆல்பத்தில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறோம். அந்த வியாபார உத்தினா என்ன அப்படின்னு. தம்பி ஒரு மாதிரி சாங் இருக்கணும் தம்பி, கிளாமராக இருக்கணும், லவ்வாக இருக்கணும், ஒரு ட்ரெண்டிங்காக இருக்க பசங்களை வச்சு பொண்ணுங்களை வச்சு பண்ணாதான் அது போய் சேரும். அதான் எங்களுக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய அமௌண்ட் வரும், உங்களுக்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எனக்கு, என்னடா இதுலேயுமே கமர்ஷியலு அப்படின்ட்டு. நிறையா, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆல்பம் பண்ணியிருக்காரு இல்லையா, இதான் சினிமாவில் சென்னை கோடம்பாக்கத்தில் காலையில் எடுத்து வைக்கிறாரு. அவருக்கு இது எப்படி தாங்கிக்க போறாரு அப்படின்னு உண்மையை சொல்லட்டுமாங்க. இந்த ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் வரும்போது கேட்டேன், சார் எப்படி சார் அப்படின்னு. வீட்டில் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, நகையை அடமானம் வச்சிட்டேன். இந்த ஆல்பம் பண்ணும்போது மனுஷன் நல்லா இப்படிலாம் இருந்தார், நல்லா மோதிரம்லாம் போட்டு செயின்லாம் போட்டு வந்தார். நீ பார்த்தா ஒன்றையும் காணோம். என்ன சார் அப்படின்னு, எல்லாம் அடமானம் வச்சிட்டேன், ரிலீஸ் ஆகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. எதுக்காக சொல்ல வரேன்னா, சினிமாக்காக மதுரைக்காரன் என்னம்மா பண்ணுவான் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இன்னும் ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு. சத்தியமாக சொல்கிறேன் சார், நான் சம்பளம் வாங்கினேன் ஆக்சுவலாக. வாங்கிறீங்களா? கண்டிப்பாக திருப்பி கொடுத்துட்றேன் சார், ஏன்னா நல்ல விஷயம் பண்ணுறீங்க, நான் கொடுத்துட்றேன். ஏன்னா பொதுவாகவே நானும் நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் லேட்டாக தான் சம்பளம் கொடுப்பாங்க. இவர் அட்வான்ஸ் வச்சுட்டு எங்களுக்கு ஷூட்டிங் கூப்பிட்டாரு. அது மட்டும் கிடையாது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு எங்களை மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் கறி சாப்பாடு போட்டாங்க. பொதுவாக ஷூட்டிங் முடிஞ்ச கடைசி நாள் தான் கறி சாப்பாடு போடுவாங்க. இவர் கோயில் வச்சு சாப்பிடாதீங்க, வெளியே வச்சு சாப்பிடுங்க சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து கறி சாப்பாடு போட்ட ஒரு நல்ல மனுஷன், ப்ரொடியூசர். ஒரு கறியை தூக்கி போடும்போது எல்லாரும் கையும் மேலே பெய்யுது கவுற மாதிரி அப்படின்னு. அதில் எங்கள் அப்பா இருப்பார், எங்கள் சித்தப்பா இருப்பாங்க, எங்கள் மச்சான் இருப்பான், எங்கள் ஆச்சி இருப்பாங்க. உண்மையில அப்படி தான் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. என் குடும்பத்திலே அதில் ஒருத்தர் இருப்பாங்களே, காசு வாங்கியிருப்பாங்களே, அதெல்லாம் என் குடும்பத்தில் வாங்கிட்டு நான் இங்கே வந்து கருத்து சொல்ல வந்திருக்கேன். அவமானமாக தான் இருக்குது. இதுக்கு ஏன் இந்த சாங் வந்து கிராமத்தில் போய் எடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன் சிட்டியில் இருக்க யாரும் காசு வாங்குறது இல்லையா? சிட்டியில் இருக்க ஓட்டே போகிறது இல்லை. காசும் வாங்குறது மட்டும் இல்லாமல் ஓட்டும் போட மாட்டான். கிராமத்தோட இப்போ காசு வாங்கிட்டு ஓட்டு போறானா, அது ஒரு நியாயமாவது இருக்கு. காசு வாங்கினா ஓட்டு போறான். ஆனால் சிட்டியில் இருக்க காசு வாங்கிட்டு ஊருக்கு போயிடறான் லீவில். உண்மையா இல்லையானே? இது கைத்தட்டதுக்காக சொல்ல ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஸோ இது வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடு நம்ம எவ்வளோதான் கூவுறோம், ஹெல்மெட் போடு ஹெல்மெட் போடு, அவன் அவன் பட்டா தான் திருந்தவங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கருத்து சொல்லிட்டாங்க.
இந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கு எதுக்காக இந்த பாட்டை எடுத்தோம் அப்படின்னா, அது விஷுவலில் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் வந்து நான் ஆக்சுவலாக இந்த அரசியல் சம்மந்தம் ஓட்டு கேட்குற மாதிரி இந்த சாங் எடுக்கும்போது உண்மையிலேயே நான் போயிட்டு இப்படி அந்த சீட்டை ஓட்டு சீட்டை காட்டுறேன், காசு கேட்டாரு. அந்த விஷுவல் பார்த்துருப்பீங்க, அது ஒரே டேக்கு, அது கேஷுவலாக நடந்த விஷயம். ஆக்சுவலாக இதை நினச்சி நான் வருத்தப்படவா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இதோட பங்கு இருக்கு. எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, மீடியாவுக்கு இருக்கு, அரசியல்வாதிக்கு இருக்கு, அந்த ஊர்ல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் இது பொறுப்பு இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம தாத்தா பாட்டி ஆகிட்டோமா, நம்ம சித்தப்பா பெரியப்பா ஆகிட்டோமா, நம்ம மாமா மச்சானை வந்து இந்த மாதிரி கையேந்த வச்சிட்டோமா அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, விடுங்க. இனி வர யங்ஸ்டர்ஸுக்காவது இந்த விஷயத்த வந்து நடக்க விடாம பார்த்துப்போம் அப்படிங்கிறது தான். மீடியா நண்பர்கள் வந்து கம்மியாக தான் வந்திருக்கீங்க எனக்கு தெரியுது. பட் இந்த மீடியா நண்பர்கள் வந்து இந்த சாங் வந்து கரெக்டான இடத்துல போய் சேர்ப்பாங்க. ஏன்னா இது மொதல் ப்ராஜெக்ட். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணும்போது இன்னும் ஒரு பெரிய பிரம்மாண்டமாக உங்களுக்கு நடக்கும் சார். டெஃபினட்டாக சொல்கிறேன். ஒரு பெரிய ஹீரோ வச்சு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் வச்சு நீங்கள் பண்ணுவீங்க. அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் சார் ரியாஸ் அண்ணன் சொல்லவே வேணாம். ஆக்சுவலாக பெரிய கைத்தட்டு கொடுங்க. இந்த ஷோவோட ஹீரோ பார்த்துருப்பீங்க, ஏஆர் ஸ்டுடியோஸ்ன்னு சொல்லி. உண்மையில் அவரே திறமையான மனுஷன், ஏன் ஜெயிக்கல அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் உங்களுக்கான நேரம் இப்போ தான் சார் வந்திருக்கு, இப்போ தான் வந்திருக்கு. இது கரெக்டாக உங்களுக்கு வந்து கரெக்டாக அமையும். நோன்பு எடுத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டான விஷயமா வந்து சேரும். அண்டு அந்தோணி அண்ணன் எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாக ஜிகர்தண்டா படம் அந்த டைம்லேருந்தே பழக்கம். ஏதாச்சும் பண்ணுவோம் பண்ணுவோம்னு நினைப்போம். பட்டு அவரால் மீட் பண்ணிக்கவே இல்லை, இன்றைக்கி தான் மீட் பண்ணுறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் வந்து இருந்ததுக்கு. இவர் பாவம் சத்யா என்னன்னா வாடிப்பட்டியில் சொந்த ஊர் வாடிப்பட்டியில் அவனியாபுரம் தான். ஆர்டிஸ்டாவே மதிக்கல. ஏ வா மச்சான், டேய் வா வா வா, பாடு பாடு, என்ன லிரிக்ஸ் பண்ற, அவர் எப்படி பாடியிருக்க, ஏ அவர் பாடுகிறியா பாடுவாரு, நீ லிப்பு லிப் கொடு அப்படின்னு அந்த கேமராமேன் சாரும் மாசனும் போட்டு பாடா படுத்திட்டாங்க. ஒரு சூப்பரான ஆர்டிஸ்ட், நல்லா பண்ணிருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கெல்லாம் என்ன பண்ணனே தெரியல. தம்பி நடங்க, ரூபா நோட்டு கொடுங்க, வாங்க போங்க அப்படின்னு எடுத்தாங்க. பட் இருந்தாலும் விஷுவலை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த சாங் வந்து கண்டிப்பாக என் வீட்டில் இருக்கவங்களுக்காக கண்டிப்பாக நான் போட்டு காட்டுவேன். முதல்ல என் குடும்பத்தை நான் திருத்துறேன் இல்லையா? ஏன்னா எங்கள் குடும்பத்துலேயும் காசு வாங்கியிருப்பாங்க, நான் இல்லைன்னு மறக்கவே மாட்டேன். எத்தனை பேர் சொல்லுங்க நம்ம குடும்பத்தில் காசு வாங்கலை அப்படின்னு?
நாங்கள் வாங்கலை சார்.
குடும்பத்தை யாருமே வாங்கலையா?
நான் வாங்கலை.
எங்க உங்க குடும்பம் என் குடும்பம் வேற வேற. ஏன்னா என் குடும்பம் வாங்கினாலும் இது உங்களோட பொறுப்பு இருக்கு. எதுக்காக சொல்ல வரேன், வாங்கல ஏன் கை தூக்க கூடாதுன்னு சொல்ல வரேன்னா, நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னா நான் வாங்கினா நீங்க சுட்டி காட்டணும். பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கினா டேய் நீ வாங்காதன்னு சொல்லணும். அது உங்க பொறுப்பும் இருக்கு. கை தூக்கலையா? தூக்க வந்தீங்களா?
ஸோ ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. வருங்கால நம்ம விஜய் சார் வர விஜய் சார் ரசிகர்லேருந்து எல்லா கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, வரப்போகிற கட்சி, இந்த களத்தில் இருக்க எல்லா கட்சிக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா இது எந்த அரசியல் சம்பந்தமாகவும் யாரை தாக்கி நாங்கள் இதை எடுக்கவே இல்லை. கண்டிப்பாக இது எல்லா அரசியல்வாதி குரூப்புக்கும் போய் சேரட்டும். கண்டிப்பாக அவங்க பார்த்து அவங்க யோசிப்பாங்க, ஆஹா தெளிவாயிட்டாங்களோ அப்படின்ட்டு. ஸோ போய் எல்லாம் சேர்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்த
அந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி இருந்து உழைத்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை ஊடகத்துறையைச் சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நானும் ஒரு நாட்டுப்புற கலைஞனா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இரண்டு போராளிகளுடைய வெற்றி விழா இது அப்படி தான் எனக்கு தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாக எனக்கு ஃபோன் பண்ணதுலேருந்து ரியாஸ் அண்ணன், மாசான் அண்ணன் ரெண்டு பேருமே அவங்க வந்து கோபமாக அவங்க முகத்தை நான் பார்த்ததே இல்லை, சோகமாகவும் பார்த்ததே கிடையாது. ரெண்டு பேரும் அதே சிரிப்பு தான். சினிமாவில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு பல திறமையை கையில் வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர் ரியாஸ் காதிரி அண்ணன். பாடுவார், பாட்டு எழுதுவார், கம்போஸ் பண்ணுவார். மதுரையில் ஒரு அழகான ஸ்டுடியோ வச்சிருக்கிறாரு. நல்ல நடிகர். இப்படி பல திறமைகளை உள்ளடக்கிய ஒரு மனிதர். எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர். கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். அவர் நம்புகிற கலைமகள் அவருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நாங்களும் அதில் ஒரு புள்ளியாக இருப்போம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மாசான அண்ணன், அவனியாபுரம் மாசான அண்ணன், ரொம்ப சந்தோஷம் அண்ணன். நானும் ஒரு ஓட்டு போடுற ஒரு தமிழ் சாதாரண குடிமகனாக நான் உங்களை வணங்குறேன். நான் சொல்ல வேண்டிய கருத்து, நம்ம எல்லாம் நீங்கள் அதை அந்த உங்கள் மனசில் அந்த எண்ணம் வந்திருக்கு. அதுக்கு நீங்கள் எந்த விதமான காசையும் எதிர்பார்க்காம உங்களுடைய சொந்த உழைப்பு போட்டு இத்தனை நாள் இதுக்கான மெனக்கெட்டதே பெரிய விஷயம். கவர்மெண்ட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இதே வேலையை. இதை நீங்கள் ஒரு தனி மனிதனாக இது பெரிய விஷயமா முடிச்சிருக்கிறீங்க. இதில் நானும் ஒருவனாக இருந்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி ஒளிப்பதிவு சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க, சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நண்பன் கமல், நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு அவ்வளோ ஒரு சூப்பராக சினிமா பாட்டு மாதிரி வந்திருக்கு. இந்த படத்தில் இந்த பாட்டில் உழைச்ச எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நான் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓட்டு போடுறது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய பெருமை. அதனால் யாரும் ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. ஓட்டு போடுறவங்க தயவுசெய்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. மற்றபடி எல்லாத்தையுமே அவங்க எழுத்தில் சொல்லிட்டாரு. இந்த பாடலை வெளி உலகத்துக்கு ஓட்டு போடுற ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது பத்திரிகை ஊடகத்துறையை சேர்ந்த உங்களுடைய கடமை அப்படின்னு நானும் என்னுடைய பங்குக்கு நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சுக்கிறேன். உங்களோட சேர்ந்த நானும் என்னுடைய சோசியல் மீடியாவில் இந்த பாட்டை பகிர்றேன். ஒரு நல்ல சமுதாய படைப்பும் அழகாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கிற சகோதரிக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பண்ணுறோம் அப்படின்னு. ஆல்பம்னா ஏதோ அவர் அடுத்த படம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணி ஏதாவது பண்ணியிருப்பாருன்னு பார்த்தா, பொதுநலவாதி அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் சம்மந்தமான ஒரு பொதுமக்களுக்கு சம்மந்தமான ஒரு ஆல்பம் அப்படின்னாரு.
எனக்கு பயங்கர டவுட்டு. ஏன்னா நம்ம ரொம்ப பேரை பார்த்துருக்கோம். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன், மதுரையிலேருந்து வரேன், விழுப்புரத்துலேருந்து வரேன், நான் படம் பண்ணணும், ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்லாம் வருவாங்க.
அதை பார்க்குறேன்.
நான் மியூசிக் டைரக்டர் அப்படின்லாம் வருவாங்க.
வந்துடும் மீமலை
ஸோ அந்த தருணத்தில் தான் நான் மாப்பிள்ளையை பார்த்தேன். என் மாப்பிள்ளை ஏதோ விளம்புறேன் அப்படின்னு. இல்லை மாமா, உண்மையிலேயே நீங்கள் அந்த பாட்டை கேளுங்க, உண்மையிலேயே நல்லாயிருக்கும் அப்படின்னா.
நீங்கள் சாப்பிட்டீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்க?
நம்ம எப்பயுமே எல்லாத்துலேயும் கேட்குற மாதிரி சரி மாப்பிள்ளை பாட்டை அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னா அப்புறம் அனுப்பிச்சி விட்டாப்புல. அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு 5 முறை கேட்டேன், மனசில் ரொம்ப பதிஞ்சுது.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
அதுக்கப்புறம் பாட்டு எப்படி மாமா அப்படின்னு, அப்புறம் உண்மையிலே சூப்பராக இருக்குது அப்படின்னு. அப்புறம் நண்பர் அந்தோணிதாஸ் பாடியிருந்தார், ரொம்ப அருமையாக இருந்தது. அந்தோணிதாஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது, உண்மையிலேயே மாப்பிள்ளை எடுத்துருவேன் உங்களுக்கு, சாங் எடுத்துருவேன் உங்களுக்கு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது சரி மாப்பிள்ளை நல்லா இருக்கு அப்படின்னு. ஆமாம், இதுக்கு நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னா. நான் இது வரைக்கும் பாட்டு பண்ணது இல்லை மாப்பிள்ளை, எனக்கு டைலாக்கே ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க படத்தில், இதில் பாட்டை வேறு எனக்கு கொடுத்தீங்கன்னா ஃபுல் பாட்டு நீங்கள் தான் பாடுறீங்க அப்படின்னாரு. இது உண்மைதானான்னு நான் 2 தடவை ஃபோன் பண்ணி கேட்டேன் மாப்பிள்ளை. அப்புறம் உண்மையிலே நீங்கள் காமெடி எதுவும் பண்ணுறீங்களா? ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒரு 2000 தலைக்கட்டு அவனியாபுரத்தில், நீங்கள் அவனியாபுரத்தில் கால் வச்சீங்கன்னா நீங்கள் யாருன்னு சொல்லி கூட்டி போய் வீட்டில் விட்டுருவாங்க. நீங்கள் கொஞ்சம் பிசிறு தட்டி பேரை மாற்றி சொன்னீங்கன்னா சிக்கல் ஆயிடுவாங்க. இப்போ எனக்கு இங்கே வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லாருக்கும் சத்யான்னு தெரியும், விஜய் சத்யான்னு தெரியும். அங்கே போய் விஜய் சத்யா யாருன்னா யாருக்கும் தெரியாது. ஆனால் நடிகராக தெரியும், நடிகர் ரமேஷ் என் பேர் அப்படின்றது தெரியும். ஆனால் விஜய் சத்யானா அங்கே ஒரு மாதிரி சிக்கலாயிரும். ஏன்னா நீங்கள் ஆட்டோ கால் வச்சோன்னே ஆட்டோ ஸ்டாண்டில் விசாரிச்சா நீங்கள் நடிகர் வேணா என்னை வந்து விட்டுருவாங்க, இல்லை விஜய் சத்யா பார்க்க வந்து அப்படி ஆளே கிடையாது அப்படின்றவாங்க. ஸோ அது மாதிரி எங்கள் 2000 தலைக்கட்டில் இருக்கிறதுனால வந்து இந்த 2000 தலைக்கட்டுக்கு நாங்கள் பதில் சொல்லி ஆகணும். இவன் மாப்பிள்ளை உண்மையிலேயே நல்ல படம் எடுக்கிறானா இல்லை சரியான படம் எடுக்கிறானா, இந்த ஆல்பம் செட் ஆகுமா அப்படின்னு. ஏன்னா எனக்கு எடுத்ததுக்கப்புறமே ஒரு 10 கால் வந்துருச்சு, என்ன நீ தான் நடிக்கிறாமே, நீ தான் எல்லாமே அப்படின்னு. சத்தியமாக நான் எல்லாமே எதுவுமே கிடையாது. நான் வந்து வாய்ஸ் வச்சு நடிச்சிருக்கேன், அதில் பாடியிருக்கேன். வாய் பாட்டு பண்ணது கூட அந்த தான் சொன்னேன். பட் நான் வந்து அதில் வாய்ஸ் வச்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு ரொம்ப பேருக்கு நான் தகவல் சொல்லி, அப்புறம் அவங்க ஆனால் ஓரளவுக்கு அவங்க நம்பலை. மாசானமாக ஊருக்கு போக பாதி பேர்கிட்ட சொல்லலை போருக்கு. ரொம்ப பேர் அந்த ஃபோன் அடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சது ரொம்ப பேர்கிட்ட சொல்லாமல் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அவனோட உழைப்புல தான் சார் அந்த காசு. அவனோட உழைப்பு முழு பணம் தான் அது. ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு முதல் சொல்லும் போது நான் ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன். வேணாம் மாப்பிள்ள மாட்டிக்கிறவ, ஏற்கனவே இங்கே ரொம்ப பேர் மாட்டிக்கிட்டு சென்னையில் சுற்றிக்கிட்டு திரிறாங்க, அதனால் நீ வந்துடாத அப்படின்னு. அப்புறம் ரொம்ப தைரியமாக ஆளுகளை பிடிச்சி செட் பண்ணி நண்பர் மியூசிக் டைரக்டரை வச்சு அப்படியே செட் பண்ணி வந்துட்டான். அதுக்கப்புறம் நான் வந்து அதில் நடிக்கும் போது ஒரு 1000 முறையாவது அந்த பாட்டை நான் கேட்டிருப்பேன். ஏன்னா மெமரி பண்ணணுன்றதுக்காக நான் ஃபுல்லாகவே ஹெட்செட்டில் போட்டு கேட்டு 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 அது லைவ். ஏன்னா அவர் ஹை பிச்சில் பாடியிருப்பார். அவருடைய அதில் பார்த்தீங்கன்னா லோ பிச்சு இருக்கும், ஹை பிச்சு இருக்கும். அட்டன் டயத்தில் கேமராமேன் விட மாட்டார். இல்லை இது ஒரே சாட்டை போங்க, நான் அவர்கிட்ட சொல்ல முடியல. இல்லை சார் ஒரு லோ பிச்சில் போயிருக்கும் டப்புன்னு ஹை பிச்சுக்கு போயிடுறாரு, அது என்னால் எடுக்க முடியலன்னு அவருக்கு சொல்ல தெரியாமல் அவர்கிட்ட வந்து நான் சண்டை போடுவேன். இல்லை சார் இது இதோட முடிச்சுங்க, அடுத்த கட்டு நம்ம தனியாக போயிடுவோம் அப்படின்னா. ஏன்னா அந்த மாதிரி அண்ணன் அந்த என்னை பாடியிருப்பார். ரொம்ப அருமையாக இருந்துச்சு சார். இந்த சாங்கை வந்து நீங்கள் பொதுநலவாதி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு நீங்கள் நல்லபடியாக இந்த ஊடகம் எடுத்து போகணும். நல்ல விஷயங்களை நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் செய்கிறீங்க, அது இந்த தருணம் சரியான தருணம் சார். இந்த தருணத்தில் வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அவருக்கு பணம் வருது வரலன்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஸோ ஆனால் இது மக்கள்கிட்ட போய் சேரணுன்றது கரெக்டான டைம். ஏன்னா நாங்கள் ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது விஜய் சார் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப பேர் கை கொடுத்தாங்க, இந்த சாங் அப்படியே நீங்கள் விஜய்கிட்ட கொடுத்துருவீங்களா அப்படின்னாங்க. இது தெரியல சார், அது டேரக்டருக்கு தாங்க தெரியும், அது நம்மளுக்கு தெரியாதுங்க அப்படின்னா. நம்ம ஷூட்டிங் பண்ணும்போது என்னன்னா, நம்ம அந்த சமையல் பக்கத்தில் ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அறிவிப்பு வந்துருச்சு, இந்த டயத்தில் வந்து இன்னைக்கு வந்து அறிவிக்கிறாரு விஜய் சார் அப்படின்னு. ஸோ அந்த தருணத்தில் அந்த பாட்டும் அதே மாதிரி வந்ததா, இது அப்படியே கரெக்டாக மேட்ச் ஆகும், இதுக்கு அவர் எடுத்துக்கிடுவாங்க அந்த சாங்கை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நல்லா வந்துடும், விஜய் சார் எடுத்துக்கிடுவாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னாங்க. நாங்கள் சிரிச்சுக்கிட்டோம், என்ன நிலைமைன்னு தெரிலங்க. ஆனால் உண்மையிலேயே பொதுநலமாக தான் எடுத்தான், அது எந்த ஒரு இதுலையுமே சுயநலமே கிடையாது. அது அதில் லாபம் வருமா வராதா, இந்த காசு வருமா வராதா, இல்லை இதுல நான் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, அது எதுவுமே இல்லை. அது முழுசா ஒரு 10 லட்ச ரூபாய் போட்டு இதை நான் வந்து பண்றேன் மாமா, எனக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த சாங் நல்ல டியூன் கொடுத்துருக்காரு மியூசிக் டேரக்டர், இது நல்ல லிரிக்ஸ் நான் போட்டிருக்கேன், நான் டைரக்ஷன் பண்றேன் மாமா அப்படின்னு சொல்லி அந்த படம் இதை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஆல்பம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இந்த படத்தை, இந்த ஆல்பத்தை நல்லபடியாக நல்ல இடங்களில் போய் சேர்த்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்றணுன்ற ஒரு நம்பிக்கை உங்க மேலே இருக்கு.